சோசியல் மீடியாவில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெயம் ரவிக்கு இன்னென்ன நடிகை கூட தொடர்பு இருக்குது, கள்ள உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஜெயம் ரவியுடைய மனைவிக்கு வந்து இந்தந்த பெண் ஆண்கள் கூட கள்ள உறவு இருக்குது, அதனால் விரக்தி அடைஞ்சதுதான் அப்படின்னு. இப்போ தனுஷுடைய பிள்ளைங்க என்ன நினைக்கும், நம்ம அம்மா இப்படி இருப்பாளோ அப்படின்னு நினச்சா அதனுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கும்? அது அது எவ்வளோ தான் பொருளாதாரத்தில் உயர்ந்து இருந்தாலும் அது எப்படி அமைச்சுக்குவாங்க? இப்போ ar rahman விஷயத்தில் இப்படி தான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேர் ஒரு படி மேலே போய் என்னென்னவோ பேசிட்டாங்க. ar rahmanுடைய மனைவி சொல்லியிருக்காங்க, பட்டு எனக்கு உடல்நிலை சரியில்லை, தற்காலிகத்துக்காக நான் குல்லா கொடுக்குறேன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ அந்த பசங்க குழந்தைங்க படிக்கிறாங்க, படிக்கும்போது ஸ்கூலில் வந்து என்னடா உங்கள் அப்பா இப்படியாம, என்னடா உங்கள் அம்மா இப்படின்னும் போது அந்த குழந்தை பிஞ்சு மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படுறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தாங்களா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
நம்ம ஏற்கனவே வந்து ar rahman அவங்களோட டிவோர்ஸ் கேஸ் பத்திலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து அப்ப பேசினா அது வந்த ஆரம்பத்துல இருந்தே வந்து எல்லாருமே அதை வந்து மீடியாவா இருக்கட்டும், ஒரு யூடியூப் சேனல் யாரா இருந்தாலும் அதை வந்து ஒரு தவறான முறையிலேயே வந்து பேசிட்டு இருந்தாங்க. யார் மேல தப்பு இருக்கும், யாருக்கு மேல. அதுக்கு அடுத்த நாளே வந்து அவங்களோட குழுல இருக்கிற ஒருத்தங்க வந்து டிவோர்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதையுமே சேர்த்து வச்சு பேசுற மாதிரி இருந்துச்சு. இந்த மீடியாக்கள் வந்து இந்த மாதிரி பேசுறப்போ இதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதேமாரி விஐபி விவிஐபி அவங்க வந்து விவாகரத்து போன்ற விஷயங்கள், விவாகரத்து என்பது எல்லா இடத்துலையும் நடக்குது. பட் இவங்க அதுவும் சினிமா ப்ராப்ளம்னா அது கொஞ்சம் பெருசாக தெரியுது இல்லையா? அதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த சோசியல் மீடியாவும் சரி ஊடகங்களும் சரி, அதை என்னன்னு சொன்னால் அப்படி தலைப்பு போட்டால் தான் வந்து வியூவர்ஸ் நிறைய பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு வந்து இப்போ சமீபத்தில் கூட ஜெயம் ரவி விவாகரத்தாச்சு. அந்த விவாகரத்தை கூட பார்த்திங்கன்னா கணவன் மனைவி விவாகரத்தானாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். விவாகரத்து மனு கோரியிருக்காங்க நீதிமன்றத்தில், விவாகரத்தா இல்லை. அந்த காரணம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியுமே தவிர அவங்களுடைய உறவினர்களுக்கோ அல்லது இவங்களுடைய உறவினருக்கோ யாருக்குமே தெரியாது, நமக்கு கூட தெரியாது. ஆனால் சோசியல் மீடியாவில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெயம் ரவிக்கு இன்னென்ன நடிகை கூட தொடர்பு இருக்குது, கள்ள உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஜெயம் ரவியுடைய மனைவிக்கு வந்து இந்தந்த பெண் ஆண்கள் கூட கள்ள உறவு இருக்குது, அதனால் விரக்தி அடைஞ்சதுதான் அப்படின்னு. இப்போ இவங்க பேசுகிறாங்க, அது வந்து சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் எதிர்க்காங்க. அது ஒரு விதமான ஒரு பொது தளத்தில் விவாத பொருளாக இப்போது இருக்கட்டும். பட்டு இவங்க பேசுகிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த விவாகரத்து சம்மந்தமாக பேசக்கூடிய விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும். நமக்கு 1000 கருத்து வேறுபாடு, அந்த நடிகர் மீது இருக்கலாம், அல்லது அந்த நடிகருடைய மனைவி மீது இருக்கலாம். 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இருந்தாலும் பொதுத்தளத்தில் நம்ம பேசும்போது அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் பசங்க இருக்காங்களே, அவங்களோட மனசில் வச்சுட்டு நம்ம பேசணும். இப்போ ஜெயம் ரவி பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அல்லது அவங்க மனைவியை பற்றி பேசுகிறீங்க. அது வந்து என்ன ஆகிடும்னு சொன்னீங்கன்னா வெளியே போவோம். இப்போ அந்த பசங்க குழந்தைங்க படிக்கிறாங்க. படிக்கும்போது ஸ்கூலில் வந்து என்னடா உங்கள் அப்பா இப்படியாம, என்னடா அவங்க அம்மா இப்படின்னும்போது அந்த குழந்தை பிஞ்சு மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படுறது கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தாங்களா? இதேமாரி பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து விஷயத்தில் கூட இன்ன வரையும் அதை பற்றி ஒரு எல்லாருமே என்னன்னு சொன்னால் அப்படி பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தனுஷை எனக்கு பிடிச்சவனோ அல்லது ஐஸ்வர்யா நமக்கு பிடிச்சவங்களோ இல்லை, இருந்தாலும் அது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம். விபச்சாரியாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சில இது இருக்குது. விவாகரத்து பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு சில பல காரணங்கள் இருக்கலாம், இருக்கா இல்லைங்களா? பட் அதை வந்து நம்ம பொதுவெளியில் பேசும்போது அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை வந்து ஒரு கேள்விக்குறியாகிடும். இப்போ தனுஷுடைய பிள்ளைங்க என்ன நினைக்கும், நம்ம அம்மா இப்படி இருப்பாளோ அப்படின்னு நினச்சா அதனுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கும்? அது எவ்வளோ தான் பொருளாதாரத்தில் உயர்ந்து இருந்தாலும் அது எப்படி அமைச்சிக்குவாங்க? அதேமாரி வந்து நம்ம அப்பா தனுஷ் இப்படி இருக்காரோ அப்படின்னு நினச்சா அவங்க எப்படி அந்த குழந்தைங்களுடைய மனசு எப்படி போகும்? இதெல்லாம் வந்து நம்ம மனசு வச்சு தான் சோசியல் மீடியாவில் வந்து அதை பற்றி விவாதம் பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சில பேர் கண்ட மணிக்கு வந்து பேசுகிறாங்க. அதேமாதிரி தான் ar rahman விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா Zhagaramத்தில் நம்ம பேசணும், நீங்கள் நான் நம்ம பேசணும், நம்ம மட்டும் தான் அந்த சப்ஜெக்ட் மட்டும் தான் பேசணும். அதை தவிர்த்து மற்ற விஷயத்துக்கு போகல. ஆனால் சில பேரை வந்து ஒரு படி மேலே போய் ஏஆர் ரஹ்மானுக்கும் இன்னொரு ஒரு கூட கொலிக்காக வேலை செய்யக்கூடிய அவங்களுக்கும் ஒரு தொடர்புன்னு சொல்லி பேசினதும், அல்லது ar rahman மனைவி அவங்களுக்கும் வேறு யாருக்கும் தொடர்பு, அவங்களுக்கு 60 அபோவ் ஆகுது, 60 ஆகுது, 55க்கு மேலே ஆகுது அவங்களுக்கு. அப்படிங்கும்போது எந்த வயசில் போய் யாருன்னா கள்ள உறவு வச்சுருப்பாங்களா? அது சோசியல் மீடியாவில் பேசும்போது ஒரு பொறுப்புணர்ந்து பேசணும், நம்ம கண்டமேனிக்கு பேசக்கூடாது. அதனால தான் அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. சோசியல் மீடியாவில் இன்றைக்கி வந்து ஊடகங்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியா இருக்கட்டும், எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயங்களை வந்து தவறு தவறாக பேசுகிறாங்க. அதனால் அதெல்லாம் வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. யார்? ar rahman அனுப்பிச்சிருக்காரு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னு சொன்னால், எங்கள் அலுவலகத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய குடும்ப பிரச்சனைகள் வரும். சில நேரங்களில் வந்து கணவன் வந்து மனைவி மீது சில குற்றச்சாட்டுகள்லாம் வைப்பான், தேவையில்லாத குற்றச்சாட்டுகள்லாம் வைப்பான். வைக்கும்போது நான் சொல்லுவேன், இங்கே வா, உனக்கு விருப்பம் இருந்தால் வாழ்ந்துக்கோ, இல்லையா பிரிஞ்சிடு. நீ வைக்கிற இந்த குற்றச்சாட்டுகள் உன் குழந்தைங்க பார்த்துட்டே இருக்குது, உன் குழந்தைங்க பார்த்துட்டே இருக்குது. நீ என்ன தான் நீ குற்றச்சாட்டு வச்சிரு நீ, ஆனால் இந்த குழந்தைங்களுடைய தாய் அவ தான், இந்த குழந்தைங்களுடைய தாய் அவ தான். அப்படிங்கும்போது அப்போ உன் குழந்தைங்களுடைய தாயை பற்றி இன்னொருத்தன் கேவலமாக பேசினாவோ அல்லது அந்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வந்து மனசை வச்சுக்கிட்டு பேசணும், இல்லைன்னா தொலைச்சி விடும் தொலைச்சி அப்படின்னு சொல்லி நான் மிரட்டவும் செய்வேன். ஏன்னு சொன்னால் அதுதான் யதார்த்தம். இன்றைக்கி நான் வந்து என் மனைவி மீது ஏதாவது குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசலாம், அப்படி இவ இப்படி அவ இப்படின்னு சொல்லி. பட் அந்த குழந்தைங்கள் பாதிக்கப்படும் போது யார் பார்ப்பா சொல்லுங்கள்? யாருமே பார்க்க மாட்டாங்க. இது நேச்சுரல்.
இப்போ ar rahman விஷயத்தில் இப்படி தான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேர் ஒரு படி மேலே போய் என்னென்னவோ பேசிட்டாங்க. பட் அதெல்லாம் வந்து நிச்சயம். அதை நான் ar rahman முஸ்லீம் அன்றதுக்காக மட்டும் பேசலை. நான் ஏற்கனவே ஜெயம் ரவி விஷயத்துலையும் நான் அப்படி ஒரு தெளிவான கருத்து தான் பேசியிருக்கேன். ஜெயம் ரவியும் அவன் மனைவியும் விவாகரத்து பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஏன்டா எரியுது? அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம். அது இதுதான் அதுதான் நம்ம எப்படி விவாதம் பண்ணணும்? அவங்க வந்து பண்ணட்டும், ஜெயம் ரவி வந்து பண்ணட்டும், இல்லை ஜெயம் ரவி மனைவி பண்ணட்டும், அதேமாதிரி தனுஷ் வந்து பண்ணட்டும், தனுஷ் மனைவி பண்ணட்டும். நம்ம தேர்ட் பர்சன் வேடிக்கை பார்க்குறோம், அவ்வளோதான். பட் அது சோசியல் மீடியாவில் ஒரு சினிமா ப்ராப்ளம்ன்றது சோசியல் மீடியாவில் வருதுன்றதுக்காக அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறன்னும் போது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு பின்னாடி அவங்க குழந்தைங்க இருக்குன்றதை மனசை வச்சாங்கன்னா இது போன்ற கீழ்த்தரமான விமர்சனங்கள் எவனுமே பண்ண மாட்டான்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரிதான் இதுல அந்த அவங்களோட குழந்தைகளுமே வந்துட்டு ஒரு நோட் போட்டிருந்தாங்க, இதுல வந்து எங்களோட பிரைவசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட பாதிப்புமே அதுல வந்து கிளியரா தெரிஞ்சிருந்துச்சு.
அம்மா, கணவன் மனைவி பிரியிறது விஷயம் சாதாரணமாம்மா. ஆனால் அதனால் பாதிக்கப்படக்கூடிய அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம் பற்றியில் ரொம்ப மோசமாக போய் முடியும். அதில் சில பேர் வந்து அந்த குழந்தைங்கள சில பேர் இதெல்லாம் மனசில் சின்ன வயசு தானே, அதை சொல்லுவாங்கள்ல, பச்சை மரத்தில் ஆணி அடித்தா எப்படி பச்சுன்னு பிடிச்சிக்குமோ அதேமாதிரி சிறு வயதில் நம்ம என்ன ஊட்டுறோமோ அது அப்படியே அழுத்தமாக அவங்க மனசில் வந்துடும். ஒரு பெண்ணே வந்து அந்த மாதிரி ஒரு மனசில் உட்காந்துச்சின்னு சொன்னால் அவளுக்கு அந்த திருமண வாழ்க்கை ஆண்களை பார்த்தா இருக்கும், பயம் வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? வருமா வராதா? அப்போ இதேமாரி வந்து அந்த அந்த கணவன் மனைவி நீங்கள் பிரிஞ்சுன்னா பிரிஞ்சிடுங்க, சந்தோஷமாக பிரிஞ்சிடுங்க. நீங்கள் கூட வந்து தந்தை, அதாவது ஒரு மனைவி வந்து கணவனை பற்றி பிள்ளைங்கக்கிட்ட அசிங்கமாக பேசி இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படியெல்லாம் பண்ணுறா இல்லாத பொல்லாதெல்லாம் பண்ணி பேசுகிறதோ, அல்லது கணவன் வந்து மனைவியை பற்றி இல்லாத பொல்லாத வந்து ஒரு வெறுப்பை உமிழ்ந்து நீங்கள் பிரிஞ்சிங்கன்னு சொன்னால் நிச்சயம் அது குழந்தைங்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அது ஒரு எப்படி ஒரு போதையில் வந்து இப்போ கஞ்சா, இந்த அபீம், இது இன்ஜெக்ஷன் இது போன்ற போதையில் ஒரு மாணவனோ மாணவியோ அடிமையாயிட்டானா அதில் எப்படி மீள முடியாதோ அதை விட மோசமானது இதுலேருந்து மீள முடியாது. அவங்க எத்தனை காலங்கள் ஆனாலும் அது குத்திக்கிட்டே இருக்கும் அவங்க மனசில். நம்முடைய தாய் நம்முடைய தந்தை அப்படின்ட்டு குத்திக்கிட்டே இருந்ததுன்னா அப்போ அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அப்போது உங்களுடைய சில விருப்பு வெறுப்புகளுக்காக நீ பிரியிறீங்கன்னும் போது நீங்கள் அந்த காழ்ப்புணர்ச்சிகளை அந்த பிள்ளைங்க மீது சுமத்தாதீங்க. பிரியணுன்னா பிரிஞ்சிடுங்க. இதுதான் இஸ்லாமிய நெறிமுறைகளும். இதுதான் அழகான முறையில் நீங்கள் பிரிஞ்சுக்கிங்க. அதான் அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்களா, இறைவனுக்கு பிடிச்சதும் பிடிக்காததும் பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்து மட்டும்தான். ஏன்னா இப்போ அந்த விவாகரத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லும்போது அவன் அந்த எப்படியாவது இவ்வளோ விவாகரத்து பண்ணணுன்றா அந்த வெறி கொண்டு ஒரு குற்றவாளியாக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அல்லது தன் குழந்தைங்க முன்னாடி அவன் ஒரு கேவலமானவனாகவும் சித்தரிக்கப்படும். அதனால் பிரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க, இவங்க வாழ்க்கை இவங்க வாழ்ந்துக்கிட்டோம். இதுதான் இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ தற்போது வந்து ar rahmanோட மனைவியுமே ஒரு வாய்ஸ் நோட் வெளி விட்டிருந்தாங்க. அது வந்து அவங்களோட டிவோர்ஸ்க்கான ஒரு கிளாரிஃபிகேஷனா இருந்துச்சு.
நான் வந்து எனக்கு உடல்நிலை காரணமா தான் நான் வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்கேன் மும்பைல, அதனால அவரோட வேலை பாதிப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க தற்போது வந்து பிரிகிறோம். இதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, இப்போ எப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன கேள்வி கேட்க வரீங்கன்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால் அவர் சென்னையில் இருக்கார், நான் மும்பையில் இருக்கேன். ஆனாலும் நான் இப்போ வந்து தற்காலத்துக்கு மட்டும் நான் இந்த விவாகரத்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? தற்காலத்துக்கு மட்டும் இந்த விவாகரத்து. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுமா கூடாதான் மார்க்க அடிப்படையில். ஏன்னா அவங்க முஸ்லீம்ன்றதுனால இஸ்லாமிய அடிப்படையில் கூடுமா கூடாதுன்னு சொல்லும்போது எப்போவுமே குல்லா பெண் வந்து ஆணுக்கு குல்லா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த குல்லா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எப்போ வேணாலும் குல்லா கொடுக்கலாம், மறுபடியும் சேர்ந்துடலாம், சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மனைவியாக கணவனுக்கு குல்லா கொடுத்தான்னா சேர்ந்து வாழலாம் அவங்க. ஆனால் கணவனாக தலாக் கொடுத்துட்டா சேர்ந்து வாழ முடியாது, சேர்ந்து வாழ முடியாது. மறுபடியும் அந்த பெண்ணு கூட தான் அவன் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா கூட அந்த பெண்ணுக்கு வேறு ஒரு மனம் முடிச்சு, அந்த மனம் முடித்து அந்த மனமுறிவு ஏற்பட்ட பிறகு அவன் வேணால் மறுபடியும் அவளை திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் குல்லா வந்து அப்படி இல்லை, திருமணம் பண்ணிட்டு தான் மறுபடியும் சேரணுன்றது இல்லை. அந்த ஒரு கேப்பில் வந்து இணைஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் நிக்கா பண்ணிக்குவாங்க. குல்லா கொடுத்துட்டு மறுபடியும் வந்து அந்த பெண் வந்து அதே கணவர் கூட நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி கணவரும் ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னால் அந்த திருமணம், அந்த நிக்கா என்கின்ற அந்த திருமணத்தை நடத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழலாம். ஆனால் அதே நேரத்தில் கணவனாக விவாகரத்து தலாக் கொடுத்துட்டான்னு சொன்னால் நிச்சயம் சேர முடியாது. அப்படி சேரணும்னு சொன்னால் அவங்க வேறு திருமணம் பண்ணி அந்த திருமணமும் மனமுறிவு ஏற்பட்டு அது செட்டிங்கெல்லாம் பண்ணுறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. சில பேர் செட்டிங்குன்னு சொல்லிட்டு சில பேர் நடக்கு. நான் என்ன சொல்கிறேன், எல்லா இதுலேயும் சில அயோக்கிய பயலுங்க இருப்பானுங்க, செட்டிங் பண்ணிவிடுவானுங்க. செட்டிங்னு சொன்னால் யாராவது தெரிஞ்சவங்களை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள விவாகரத்து பண்ணி வச்சு மறுபடியும் அப்படி பண்ணி, இதுலலாம் வந்து இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. அது நேச்சுரல் மேரேஜே நடக்கணும். மேரேஜ் நடந்து அதன் பிறகு அவங்க மன வாழ்க்கை சரின்னா அவங்க விவாகரத்து பண்ண பிறகு தான் கணவன் விவாகரத்து பண்ணணும். அதுதான் இந்த ஹலாலான்னு சொல்லுவாங்க. இந்த RSS BJP எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவனுங்களுக்கு என்னடா ஹலாலா பண்ணிக்குவானுங்க அப்படின்வானுங்க. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, அது ஏன் இந்த அளவுக்கு கண்டிப்பு இஸ்லாம் கொடுத்துருக்குன்னு சொன்னீங்கன்னா, இல்லைன்னு சொன்னால் இஷ்டத்துக்கு வந்து காலையில் ஒரு விவாகரத்து சொல்லுவான், மாலையில் ஒரு விவாகரத்து சொல்லுவான். அப்போ விவாகரத்தை அப்படி கடுமையாக்கினா தான் அவனுக்கு அந்த மாதிரி விவாகரத்து சொல்லணும்னு மனசே வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கடுமையை வந்து இஸ்லாம் அங்கே இருக்குது. இஸ்லாம் வந்து கற்றுக் கொடுத்துருக்கு, இஸ்லாமிய வழிமுறைகள் அந்த கடுமை. இப்போ ஒருத்தன் வந்து கணவன் மனைவி வந்து ஒரு விவாகரத்து தலாக்குன்னு கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு நான் கூட மறுபடியும் வாழ்கிறேன் வா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னால் அது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அந்த பெண் வேறு ஒருவனை திருமணம் பண்ணி அந்த திருமணம் மனமுறிவில் ஏற்பட்டு அந்த பெண் தனியாக இருந்தால் தான் மறுபடியும் பழைய கணவனோட திருமணம் நடத்த முடியும்.
இப்படி இஸ்லாமிய சட்ட வழிமுறைகள் இருக்குது. ஆகையினால ar rahmanஉடைய மனைவி சொல்லியிருக்காங்க. பட்டு எனக்கு உடல்நிலை சரியில்லை, தற்காலிகத்துக்காக நான் குல்லா கொடுக்குறேன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. குல்லா கொடுத்துட்டீங்க, ஏதோ ஒரு கருத்து முரண் அல்லது ஏதோ ஒரு இது கொடுத்துட்டீங்கன்னும் போது இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அது எப்படி கொடுத்தீங்கன்றது தெரியல. கொடுத்தாங்களா இல்லை மீடியாவில் மட்டும் அந்த செய்திகள் பரவிச்சா? ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து இல்லாதது கூட இருக்கிறதுன்னு சொல்லி பரவுது. சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கி விட்டுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க உண்மையிலே வந்து குல்லா என்ற கடிதம் டைப் பண்ணி அவங்க வந்து முறையாக வந்து அந்த ஜமாத்துக்கு அனுப்பி பண்ணாங்களா அல்லது மீடியாவில் மட்டும் அப்படி கசிஞ்சுதா அப்படின்றது நம்ம எல்லாமே கேட்கணும். அவங்க குல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க மறுபடியும் நிக்கா பண்ணி ஆகணும். அல்லது அந்த குல்லா பண்ணுறதுக்கு, அதாவது விரக்தியின் விளிம்பில் வந்து நம்ம குல்லா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறதோ அல்லது நான் இவர் கூட வாழ முடியாதுன்னு சொல்கிறதோ அதை கூட இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பெருசாகிடுது, மீடியாவில் வந்து பெரிய அளவுக்கு பேச பொருளாகிடுது. அந்த மாதிரி இருக்கான்றது நமக்கு தெரியாது. அது ar rahmanஉக்கும் அவங்க மனைவி சாராவுக்கு மட்டும்தான் தெரியும். அது சாராக்கு குல்லா என்ற கடிதம் டைப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்துதா இல்லையா அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அப்படி குல்லான்றதை கொடுத்து இருந்தாலும் அவங்க மறுபடியும் திருமணம் பண்ணி, மறுபடியும் புதுசாக திருமணம் பண்ணி இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அனுமதி உண்டு.
ஐயா, இப்போ நீங்க வந்துட்டு குல்லால வந்து தற்காலிகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை, நாங்க முடிச்சுட்டு குல்லா கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப அவங்க கூடயே சேரணும்னு ஆசைப்பட்டா நீங்க சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றீங்க.
அதான் நிக்கா பண்ணிட்டு தான் சேர முடியும்.
நிக்கா பண்ணிட்டு சேர முடியும். அப்போ நீங்க இப்போ வந்து யாருன்னா குல்லா கொடுக்குறாங்க, அவங்களுக்குன்னு சில ரீசன்ஸ் இருக்கும், இதனாலதான் இந்த காரணங்கள் அப்படின்னு சில காரணங்கள் கொடுப்பாங்க. அதுல எல்லா காரணங்களுமே ஏற்றுக்கொள்ளப்படுமா?
இல்லை, அது காரணமே கேட்க மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து அந்த ஜமாத்தில் போய் எனக்கு ஃபுல்லாக என் கணவர் கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த காரணம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. காரணமும் அந்த ஜமாத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்க கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பிரச்சனைகள் என்னன்ட்டு. அது வந்து இதில் வந்து வர வாய்ப்புகள் இல்லை, சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம கேட்குறது அது அநாகரிகமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? அதனால் அது நம்ம கேட்கவும் மாட்டோம். காரணங்கள் என்னன்றது கேட்க மாட்டோம். ஆனால் அந்த பெண் முடிவு எடுத்துட்டான்னா அது அவளாக முடிவு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பெண்ணுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அனுமதின்னு சொல்லலாம். அது எந்த சமூகத்தில் நான் பெருமையாக சொல்லுவேன், எந்த சமூகத்தில் அப்படி ஒரு அனுமதி பெண்ணுக்காக கொடுக்கல. ஆனால் அப்படி பெண்ணுக்கு வந்து கொடுத்து இருக்காங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா அவளுக்கு வந்து எப்படின்னாலும் அவங்க கூட தான் வாழணும் அப்படின்றது இஸ்லாமிய வழிமுறைகள் இல்லை. அவளுக்கு பிடிக்கலன்னு சொன்னால், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அவரை வந்து விவாகரத்து பண்ணிட்டு வேறு மன வாழ்க்கை வாழலாம். ஆனால் இந்த கள்ள உறவு, இந்த திருமணம் கடந்த உறவு அப்படின்றது இன்றைக்கி நடக்குது இல்லைங்களா? இது போன்ற விஷயங்களுக்கு இஸ்லாம் வந்து கடுமையாக எதிர்க்குது. அதுக்காக தான் வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அந்த ஒரு விதமான ஒரு சலுகைகள் இருக்குது.
சார், நம்ம வந்து பேசணும், மீடியால நிறைய விஷயங்கள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், நம்ம டெலிவிஷனா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. அது உண்மையா இல்லையோ அறியாம பேசுறாங்க. ஆனா இதுல சீனியர் பீப்புள்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுமே இந்த சர்ச்சையை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து அவதூறாவே பேசியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அதுதான் தவறுன்ற மாதிரி நான். அவதூறாக இருந்தால் கூட நான் என்ன சொல்கிறேன், அந்த ஒரு பெண்ணை பற்றி நீங்கள் பேசுகிறேன், அந்த பெண் உண்மையிலே வந்து பல பேர்கிட்ட வந்து தொடர்பு வச்சு அவங்க அதனால தான் அந்த குடும்பம், அதை கூட நம்ம பேசக்கூடாதுன்ற. ஏன்னா அவங்க சில்ட்ரன்ஸ், அவங்களுடைய குழந்தைய நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும். அப்படி இருந்தாலுமே நம்ம யார் பேசுகிறதுக்குன்னு கேட்குறேன். நம்ம எல்லாத்தையும் திருத்திட முடியுமா உலகத்தையே? சொல்லுங்கள். திருத்த முடியாது இல்லையா? ரெண்டாவது வந்து இதை பற்றி நம்ம அப்படியெல்லாம் பேசி ஒரு ஆணை உயர்த்திட்டோ அல்லது ஒரு ஆணை கேவலப்படுத்தி ஒரு பெண்ணை உயர்த்திட்டோ நாம் இந்த சமூகத்தில் எந்த விதமான கருத்துக்களை நம்ம கொண்டு போக போகிறோம்? பட் அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைங்க இருக்கு இல்லையா, அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை மனசில் வச்சுன்னா எவனும் இப்படி பேச மாட்டான், பேசக்கூடாதுன்ற நான். அது யார் மோசமான நபராக இருந்தாலும் சரி, நாம் அதை பற்றி அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தைகள் எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு சூன்யமாக போய் முடிஞ்சிடும். அது நீங்கள் வந்து மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழக்கூடாது இல்லைங்களா? இப்போது அந்த குல்லா என்றது கொடுத்துருக்காங்க, கொடுத்ததுக்கப்புறம் சேர முடியுமா, இப்படியெல்லாம் நம்ம பேசணும். பட் அவங்க ஃபுல்லாக கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு கால் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கலாம். இப்போ ஏன்னா அவங்க வந்து சோசியல், அதாவது விஐபியாக இருக்காங்கன்றதுனால அந்த மார்க்க அடிப்படையில் இல்லாமல் இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கலாம். நான் உங்களுக்கு ஏன் ஃபுல்லாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேள்வி கூட எழுப்பியிருக்கலாம். அந்த கேள்வி எழுப்பும்போது என்ன இருக்கும், இவங்க தரப்புலேயும் வந்து யார் ar rahman தரப்புலேயும், ஏன்னா பிள்ளைங்க பெரிய பெரிய பிள்ளைங்க இருக்காங்கல்ல, பேசி கீசி என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி அது அவங்க மறுபடியும் சேர்ந்து அது வந்து எப்படின்னு சொன்னால் அது ஒரு வக்கீல் நோட்டீஸ்லேயே அது அவங்க பிரச்சனையை தீர்க்கப்பட்டிருக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஒரு விஷயந்தான். நம்ம ஒரு பெண் முறையாக மார்க்க அடிப்படையில் குள்ளான்னு கொடுத்து இருந்தால் கூட அவங்க வந்து மறுபடியும் சேரலாம் என்பது தான் நான் என்னுடைய கருத்து. ஆனால் அவங்க ஃபுல்லாகவே கொடுக்காம வெறும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, இந்திய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, அப்போ அந்த வக்கீல் நோட்டீஸுக்கு பதில் கொடுத்து அதுக்குள்ளே அவங்க குடும்ப ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தி அது அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்கலாம். அதனால தான் அந்த ஆடியோ கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதை வந்து ரெண்டு பேரும் மறுபடியும் ஏன் சொன்னால் அவர் ஏஆர் ரஹ்மானே சொல்லியிருக்காரு, என்கிட்ட சண்டை போடாத ஒரு பெண் யாருன்னா இருக்காங்கன்னா என் மனைவி என்கிட்ட சண்டை போட்டதே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சோசியல் மீடியாவில் வருது. அப்போட அவங்க சொல்கிறாங்க, இல்லையே நான் உங்ககிட்ட சண்டை போடணும், இல்லை எனக்கு சண்டை போடல நீ என்கிட்ட அப்படின்றாங்க. அப்போ அந்தளவுக்கு அவங்க வந்து வாழ்க்கை வந்து ஒரு சுமூகமாக அமைஞ்சு இருந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஏதோ சில அவங்க மருத்துவ காரணமோ அல்லது தன்னை வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிற தன்னை வந்து கணவன் பார்க்கலைன்ற கோபத்திலையோ, ஏன்னா பெண்களுக்கு எந்த நேரத்துலையும் ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை உடனே வந்து ஏதோ ஒரு வக்கீல் நோட்டீஸ் மாரி அனுப்பிச்சிருக்கலாம். அது சோசியல் மீடியாவில் இன்றைக்கி இவ்வளோ பேசு பொருளாக இருக்கும்போது இப்போ அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் வந்து மறுபடியும் நிக்கா பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் இது எப்போவுமே வந்து ஒரு பெண்ணு குல்லா கொடுக்குறேன்னா அவள் தன்னிச்சையாக எடுக்கிற முடிவாக இருந்தாலும் அவள் குடும்பத்தார்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் அந்த குல்லான்றது வருவாள். அவங்க அப்பா கிட்டே சொல்லுவாள், அவங்க அம்மா கிட்டே சொல்லுவாள், அவங்களுடைய உற்றார் உறவினர்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை என்னால் எதிர்கொள்ள முடியல, ஆனால் நான் அவரை விட்டு பிரிகிறேன் அப்படின்றது ஒரு கன்சிடர் பண்ணுறாங்களே, அந்த கன்சிடர் பண்ணுற மாதிரி இது இருந்திருக்கலாம். இப்போ கன்சிடர் பண்ணுற மாதிரி இப்போ வக்கீல் நோட்டீஸ் தான் போக முடியும். எடுத்தோடனே கோர்ட்டுக்கு போயிட முடியாது. முறையாக இந்த காரணத்துக்காக நான் உங்களை ஃபுல்லாக கொடுக்குறேன், விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்னு வக்கீல் நோட்டீஸ் சொல்லலாம். அந்த வக்கீல் நோட்டீஸுக்கு வந்து இவர் பதில் கொடுக்கறத வச்சு ரெண்டு பேரும் அதன் பிறகு தான் நீதிமன்றத்துக்கே போகணும். அதாவது சட்ட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகணும். அப்போ நீதிமன்றத்தில் வந்து இவங்க தரப்பு வாதங்கள் அவங்க தரப்பு வாதங்களாகி அவங்க நீதிமன்றம் முடிவு பண்ணும், அது விவாகரத்து ஓகேவா இல்லையான்றது முடிவு பண்ணும். அப்போ இந்த வக்கீல் நோட்டீஸு அனுப்பின உடனே வந்து இவங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆகிருக்கலாம். அந்த சிறு பிரச்சனை ஏதோ இருந்திருக்கலாம், அந்த விரக்தி இருந்திருக்கலாம், ஏதாவது இருந்திருக்கலாம். அது நம்ம உள்ளே பூந்து பார்க்க முடியாது. மறைவான விஷயங்கள் வந்து இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், மனுஷனுக்கு தெரியாது. அப்போ மறைவான விஷயங்களை வச்சு நாம் வந்து இட்டு கட்டி போய் பேசி ஏதோ கதை விட்டுக்கிட்டு இருந்தோம் சொன்னால் அது வந்து மிக தவறான முன்னுதாரணம்.
அதுலயுமே சிலவங்க வந்து சொல்லுவாங்க, இவங்க வந்து விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸுக்கு வந்து கொஞ்சம் காசு வாங்கிப்பாங்க, இல்லைன்னா மெயின்டெனன்ஸ்க்கு அவங்க சொத்து வாங்கிப்பாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து.
நான் என்ன சொல்கிறேன், ar rahman வந்து குறைஞ்சது 1000 கோடிக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்க வந்து பெரிய பையனும் பெரியவனும் ஆகிட்டான், பொண்ணுங்களும் ரெண்டும் பெருசாகிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு திருமணமும் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து கோர்ட்டில் போட்டு தான் அவங்க வாங்கினோமா நான் கேட்குறேன். கோர்ட்டில் போட்டு தான் ஜீவனாம்சம் வாங்கி அவங்க வாழ்க்கை வாழ. ஏன்னு சொன்னால் ar rahman விட 2 மடங்கு பணக்காரங்களாம் அவங்க குடும்பம். யார் குடும்பம்? சாரா குடும்பம் 2 மடங்கு பணக்காரங்களாம். அப்படி இருக்கும்போது இது லாஜிக்காக நம்ம யோசிக்கணும் கொஞ்சம். இவங்க ஜீவனாம்சம் போட்டால் ஒரு மாதம் 20,000 அல்ல மாதம் 1 லட்ச ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு, ஏன்னு சொன்னால் கமலஹாசனுடைய முதல் மனைவி வாணி வந்து நீதிமன்றம் போயிட்டு அவர் ஒரு 2 கோடி ரூபாய் அந்த நேரத்திலேயே ஜீவனாம்சமாக கொடுத்தாரு. புரியுதுங்களா? அதன் பிறகு சரிகாவும் அதேமாதிரி நீதிமன்றம் போயிட்டு அதேமாரி ஒரு பெருந்தொகை வாங்கிட்டு தான் அவங்க வந்து விவாகரத்து இது தனியாக பிரிஞ்சாங்க 2 பேரும். அந்த மாதிரி வந்து இது இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு சொன்னால் இது எல்லாமே பிள்ளைங்க பேச. இப்போது அமீன் ஏஆர் ரஹ்மானுடைய மகன் இருக்காப்புல, அப்போ அந்த சொத்தெல்லாம் அவன் மகனுக்கு தான் வரப்போகுது லாஜிக்காக. மகனுக்கு வரும்போது தாயை கவனிக்காமல் இருப்பாரா? தாய்க்கு வந்து தேவையானது செய்யாமல் இருப்பாரா? ஒரு கால் பிரிஞ்சிட்டா கூட சொல்கிறேன், ஏஆர் ரஹ்மானோ அவங்க மனைவியும் பிரிஞ்சிட்டா கூட இது வந்து பெரிய அளவுக்கு வராது. ஏதோ கஷ்டப்படுறவங்கன்னா ஜீவனம்சம் கேட்டு மாதம் 50,000 கொடு, 1 லட்சம் கொடுன்னு கேட்கலாமே தவிர, இஸ்லாத்தின் அடிப்படையில் ஜீவனம்சம் கூடாது.
இது ஏன் நான் கேட்டேன்னா, எப்பொழுதுமே ஒரு டிவோர்ஸ், ஒரு விவாகரத்துன்னு வந்ததுக்கு அப்புறமே இவங்க வந்து ஒரு எத்தனையோ கோணங்கள்ல இருந்து பார்ப்பாங்க. அந்த கோணத்துல இதுவும் ஒரு கோணமா இருக்கிறதுனால தான் இந்த கொஸ்டின் நான் முன் வச்சேன். நீங்க
இல்லை, அதான் இவங்க இது ஏஜபிள் ஆகிட்டாங்க அவங்க. இவங்க வந்து இப்போ ஜீவனம்சம் வாங்கி அந்த பணத்தை வாங்கி இவங்க அதான் சொல்கிறேன் நான், ar rahman ஓட பணக்காரங்க அப்படின்னும்போது அவங்களுக்கும் பல சொத்துக்கள்லாம் அவங்க பேர்லலாம் இருக்கும் இல்லைங்களா? இவர் மீது 1000 கோடி ரூபாய் இவர் வச்சுருக்காருன்னா குறைஞ்சது ஒரு 100 கோடியாச்சும் அவர் பேர் இருக்கு இல்லையா? இப்போ அவங்களுக்கு 60 வயசு ஆகுது, 100 கோடி ரூபாய் போதாதா சாகரம் இல்லையா? சொல்கிறேன் எக்ஸாம்பிள். அதே இஸ்லாத்தில் ஜீவனம்சம் தடை செய்யப்பட்டிருக்கு. எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண் வந்து இப்போ என்னை ஒருத்தர் திருமணம் பண்ணுறான், திருமணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்லேயே விவாகரத்து ஆகிடுது. விவாகரத்து ஆகிட்டு எங்கிட்ட பெருந்தொகை ஜீவனம்சம் வாங்கிடுது. வாங்கிட்டு இன்னொருத்தவங்க கூட கள்ள உறவில் ஈடுபடுறான். அப்போது இது வந்து இது ஒரு தவறான, இந்த சமூகத்துக்கு ஒரு தவறான முன்னுதாரணம் ஏற்பட்டுன்றதுக்காக விவாகரத்தானவன ஜீவனம்சம் இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் அந்த பெண் திருமணம் ஆகாமல் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, உடனே திருமணம் பண்ணி அடுத்த வாழ்க்கை வாழணும். இதுதான் இஸ்லாம். அதே நேரத்தில் வந்து ஒரு பெண் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மகர் என்ற தொகை கேட்பாங்க, எவ்வளோ தொகை. இப்போ என் மனைவி வந்து என்கிட்ட வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்கன்னு கேட்டால் நான் கொடுத்தா தான் அந்த பெண் நான் திருமணம் பண்ண முடியும். இல்லை என்கிட்ட 10 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்க முடியாது மகர் தொகை அப்படிங்கும்போது, அப்போ நான் உன்னை திருமணம் பண்ணலன்னு சொல்லிட்டு என் மனைவி என்னை திருமணம் பண்ணாமல் போகலாம். ஒரு பேரிச்சம்பழம் வாங்கி திருமணம் பண்ண இஸ்லாமிய தம்பதியரும் இருக்காங்க. ஒரு காலத்தில் நபிகள் நாயகம் காலத்தில் ஒரே ஒரு வேறு எதுவுமே இல்லை பெண்ணுக்கு கொடுத்து நான் நிக்கா பண்ணுறதுக்குன்னா, இந்த நேரத்தில் என்ன இருக்குது, என்கிட்ட ஒரு 2 பேரிச்சம்பழம் இருக்குது, சரி அதில் ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி நிக்கா பண்ணதும் இருக்குது. 1000 கோடி கொடுத்து இன்றைய ஷேக் அரபிகள் 1000 கோடி ரூபா கொடுத்து நிக்கா பண்ணக்கூடிய நிலைகளும் இன்றைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குது. இன்றைக்கி அரபு நாட்டிலலாம் போயிட்டீங்கன்னா சர்வசாதாரணமாலாம் வந்து என்ன பண்ணுறாங்க பெண்கள், எனக்கு வந்து 100 கோடி ரூபா கொடு நிக்கா பண்ணுறேன் அப்படின்றாங்க. இல்லை 200 கோடி கொடு, 300 கோடி. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் அவங்க உயர்ந்திருக்காங்கல்ல பெண்கள், ஆண்கள். அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவன் ஒரு 500 கோடி கொடுத்து நிக்கா பண்ணுறான் அந்த மகர் தொகை. இதெல்லாம் கூட இருக்குது, இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் ஜீவனம்சம் என்பது கூடாது.
இவ்வளோ விஷயங்கள் பேசணும் ஐயா. கடைசியா இந்த சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா குடும்ப பிரச்சனைகளும் நம்ம பேசுறப்போ இதுக்கு நீங்க வந்து ஒரு கடைசியா ஒரு கருத்துக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது ஜீவனம்சம் என்பது கூடாது. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய அந்த குடும்ப விஷயம், அது யார் நடிகையாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும், பிரியக்கூடிய அந்த தம்பதியர்களை பற்றி சோசியல் மீடியாவில் தயவு செய்து சேற்றை வாரி இறைக்காதீங்க. நீங்கள் சேற்றை வாரி இறைக்கிறது எனக்கு அந்த கூத்தாடிகள்லாம் பிடிக்காது, நடிகர்னா பிடிக்காது, நடிகைகள்லாம் பிடிக்காதுன்னு வைங்க ஒரு பக்கம். இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைகள், வாரிசுகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய எதிர்காலம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமையும். அதனால் சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, வியூவர்ஸுக்காகவோ அல்லது சப்ஸ்கிரைபருக்காகவோ வேறு எதுக்காகவோ நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா, இது போன்ற தவறான ஒரு விஷயங்களை பேசாமல் தவிர்ப்பது நல்லது என்பது தான் Zhagaram Voice நேயர்கள் மூலியமாக நான் கேட்டுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ கருத்துக்கள் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.